ஏற்பாடு செய்து தலைமை பொறுப்பினை மரியாதைக்குரிய திரு கே சந்துரு அவர்கள் தலைமை பொறுப்பினை ஏற்று நடத்தி தருமாறு கொளத்தூர் கிழக்கு பகுதி கழகத்தின் சார்பில் நான் முன்மொழிகிறேன்.
நேரடி மேற்பார்வையில் இயங்குகின்றவர்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்களை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்துள்ளார். அந்த வகையாக மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கு பாதுகாவலராக விளங்கிக் கொண்டிருக்கிறார். அவருடைய கொளத்தூர் சட்டமன்ற தொகுதியில் உடல் ஊனமுற்றோர் என்ற சொல்லை மாற்றுத்திறனாளிகள் என்று பெயர் மாற்றம் செய்து மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு சமுதாயத்தில் மிகுந்த ஒரு மரியாதை உற்பத்தி ஏற்படுத்தி கொடுத்த நம்முடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களினுடைய பிறந்த நாள் விழாவில் முன்னிலை பொறுப்பை ஏற்க இருக்க முன்னிலை பொறுப்பை ஏற்று வருகை தர இருக்கக்கூடிய பல காலகட்டங்களில் பல ஆண்டுகளாக ஒதுக்கி வைக்கப்பட்டிருந்த இந்து சமய அறநிலைத்துறையை இந்து சமய அறநிலைத்துறைக்கு ஒரு கோபுரம் கட்டி மகுடம் பார்த்து இன்று இந்தியாவை வியக்கும் வண்ணம் இந்து சமய அறநிலைத்துறையை பல சாதனைகள் புரிந்து கொண்டு பெருமை தேடி தந்த எங்களெல்லாம் வழி நடத்தி கொண்டிருக்கும் எங்களுடைய அரசியல் ஆசான் மாண்புமிகு இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சரும் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தினுடைய தலைவருமான மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் பி கே சேகர்பாபு அவர்களை இந்த பொறுப்பை இந்த நிகழ்ச்சியில் முன்னிலை பொறுப்பை வகிக்கின்ற கொளத்தூர் கிழக்கு பகுதி கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் ஐசியப்பா முரளிதரன் அவர்களே, மேற்கு பகுதி கழகத்தினுடைய செயலாளர் மாநகராட்சி கொறடா அண்ணன் ஏ நாகராஜன் அவர்களே, தலைமை செயற்குழு உறுப்பினர் சகோதரர் சி மகேஷ்குமார் அவர்களே, ஆறாவது மண்டல குழு தலைவர் சகோதரி அமைச்சர் சிவாவி மெய்யநாதன் அவர்களே, நக்கீரன் பத்திரிகையுடைய ஆசிரியர் பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய அண்ணன் நக்கீரன் கோபால் அவர்களே, கழக மாற்றுத்திறனாளிகள் அணியினுடைய செயலாளர் பேராசிரியர் டி எம் என் தீபக் அவர்களே, வணக்கத்துக்குரிய மேயர் சகோதரி பிரியா ராஜன் அவர்களே, கழக அயலக அணி தலைவரும் வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினரும் ஆன மரியாதைக்குரிய அண்ணன் டாக்டர் கலாநிதி வீராசாமி அவர்களே, கழக சட்டத்திட்ட குழுவினுடைய செயலாளர் அண்ணன் இரா கிரிராஜன் அவர்களே, தலைமை செயற்குழு உறுப்பினர் அண்ணன் ப ரங்கநாதன் அவர்களே, கொளத்தூர் தொகுதியுடைய பொறுப்பாளர் இரா விடுதலை அவர்களே, இறுதியாக வாய்ப்பு ஏற்படுத்திய மாவட்ட கழகத்திற்கு நன்றியினை தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது சகோதரர் பேராசிரியர் டி எம் என் தீபக் அவர்கள் இப்போது உரையாற்றுவார்.
சென்னை மரியாதைக்கும் மாண்புக்கும் உரிய அமைச்சர் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியை தலைமையேற்று நடத்தக்கூடிய ஐயா சந்துரு அவர்களுக்கும், மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்காக எப்பொழுதும் களத்தில் நின்று எங்களுடைய வலிகளை ஒரு சாதாரண மாற்றுத்திறனாளிக்கு ஒரு தேவை என்று கடிதத்தால் தெரிவித்தால் உடனடியாக அவருக்கு சக்கர நாற்காலி வாங்கி தன்னுடைய அலுவலகத்தில் கண்டிப்பாக கொடுத்து விட வேண்டும் என்பதற்கு என்னை பயன்படுத்திய ஐயா நக்கீரன் கோபால் அவர்களே, அவருக்கு இப்ப யோசனையா இருக்கலாம் எப்ப அப்படி பண்ணோம் அப்படின்னு. ஒரு மாற்றுத்திறனாளி உங்களுக்கு கடிதமாக எழுதியிருந்தால் எனக்கு ஒரு சக்கர நாற்காலி வேண்டும், ஒரு ட்ரைசைக்கிள் வேணும்னு அரவிந்த் அப்படின்னு ஒரு தோழர் என்னுடைய நண்பர், அவர் உங்க கூட வேலை பார்க்குறாங்க, அவங்க மூலமாக சக்கர நாற்காலி வாங்கி உங்களுடைய அலுவலகத்தில் கொடுக்கணுன்றதுல ரொம்ப கண்ணும் கருத்துமா இருந்தீங்க. அதனால இந்த இந்த இடத்திற்கு அது மாதிரி இந்த இந்த நிகழ்ச்சியை நடத்தக்கூடிய அத்தனை கழகம் முன்னாடி, நான் இப்போ கொஞ்சம் புதுசு, அதனால எல்லா நேமையும் சொல்லணுமா, எது விட்டுரும் எதுன்னு அந்த சின்ன பதட்டம் இருக்கு. ஒரு புது ஸ்கூலுக்கு வந்த சின்ன பிள்ளை மாதிரி நினைச்சுக்கங்க. ஐ மீன் உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இன்னைக்கு ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு நாள் எனக்கு, ரொம்ப பர்சனலா கொஞ்சம் மைல்டு காய்ச்சல் இருக்கு எனக்கு, ஆனாலும் இன்னைக்கு வந்துடணும், த்ரோட் இன்ஃபெக்ஷன் இருந்தாலும் வந்தோம். ஏன்னா இன்னைக்கு நான் சாயங்காலம் நான் ஒரு வாட்ஸ்அப் பார்த்துட்டு இருந்தேன். இப்ப மாற்றுத்திறனாளிகளுக்கான இந்த உள்ளாட்சி அமைப்பு இடஒதுக்கீடு வந்து கொடுக்கறதுக்கான எல்லா டீட்டெயில்ஸும் வந்துருச்சு. நான் இங்கே வந்து உட்கார்ந்துருக்கேன். திடீர்னு சிங்கராயன் என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தர் அனுப்பியிருக்கிறாரு மாற்றுத்திறனாளிகளுக்கு. I mean thank you mayor madam. ஏன்னா அதுல நான் ரொம்ப எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியானது, சென்னை மாநகராட்சியில மாற்றுத்திறனாளிகள் ரெண்டு பேருக்கு கவுன்சிலர் ஆகிறதுக்கான அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. அதுல கூடுதல் மகிழ்ச்சி வந்து எனக்கு என்னன்னா, ஆண் மாற்றுத்திறனாளி ஒருத்தருக்கும் பெண் மாற்றுத்திறனாளி ஒருத்தருக்கும் அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கிறது உண்மையிலேயே it reaffirms social justice. ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா மாற்றுத்திறனாளிகளுடைய வரலாறை பொறுத்த வரைக்கும் மிக நீண்ட வெளியில சொல்ல முடியாத சங்கங்களை சங்கடங்களை அனுபவி அனுபவித்து வந்த ஒரு சமூகம். நான் கடந்த ரெண்டு மூன்று விஷயங்களாவே சொல்லியிருந்திருக்கிறேன். இப்ப பாருங்க, நம்ம எவ்வளவு தூரம் உழைத்து கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி நேற்று ஒரு ஆர்டர் அவங்க நான்கு சதவீதம் சார் சொன்னாங்க, நான்கு சதவீதம் வந்து ரெக்ரூட்மெண்ட்ல அப்படின்னு இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக நான்கு சதவீதத்தை பதவி உயர்வில் வழங்கியிருக்கோம். நான்கு சதவீதம் வந்து ரெக்ரூட்மெண்ட்ல இல்லை, அதாவது வேலைக்கு எடுக்கிறத தாண்டி மாற்றுத்திறனாளிகளுக்கு அவங்க சர்வீஸ்ல இருக்கும்போது நான்கு சதவீதத்தை எதிர கொடுத்திருக்கோம், ப்ரமோஷன்ல கொடுத்திருக்கோம். இதெல்லாம் இதெல்லாம் நீங்க கனவுல நம்ம நினைத்தே பார்க்க முடியாத சில விஷயங்களை செஞ்சிருக்காங்க. நேற்று ஒரு அரசு உத்தரவு, முந்தா நேற்று தான் முதலமைச்சர் ஐயா வச்சுட்டு நான் அறுபது அரசு உத்தரவுகள் வந்திருக்கு சார் அப்படின்னு ரெண்டு நாள் மூணு நாள் தாங்க ஆயிருக்கு, அதுக்குள்ள ஒரு மூணு உத்தரவு வந்திருக்கு. நேற்று ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க, மனவளர்ச்சி பாதிக்கப்பட்ட குழந்தைகளும் கடுமையாக பாதிக்க ஊனம் இருக்கக்கூடியவர்களும் லைஃப் சர்டிபிகேட் தர வேண்டியது இல்லை என்கின்ற அரசு உத்தரவு இன்னைக்கு காலையில நீங்க கலைஞர் தொலைக்காட்சியில பிளாட்ஃபார்ம் தான் போட்டு. இப்ப நான் என்னுடைய அலுவலகத்துக்கு என்ன சொல்லியிருக்கேன்னா, நீ இப்ப அடுத்து நம்ம எந்த புக்கும் போட்டு வேண்டாம், எனக்கு முதலமைச்சர் சார் கூட நம்ம சொல்லும் போது ஏதோ சொன்னு நினைச்சேன், ஆனா பாத்தீங்கன்னா டெய்லி ரெண்டு அரசு உத்தரவு வருது, இது எல்லாத்தையும் சேவ் பண்ணி டிரைவ்ல போட்டு வச்சுக்கோ, எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக ஒரு ஒரு புத்தகமாக கொண்டு வரலாம். ஏன்னா அவ்வளவு விஷயங்களை இந்த அரசு மாற்றுத்திறனாளிகளுக்காக செய்திருக்கிறார்கள். இது இது யாருக்கு இது அர்த்தப்படும்னா, மனவளர்ச்சி குழந்தையை பாதிக்கப்பட்ட குழந்தையை தூக்கிக்கிட்டு ஒரு லைஃப் சர்டிபிகேட் வாங்கணும் அப்படின்னா இடுப்புல தூக்கி வச்சுட்டு அந்த அம்மா போறா பாருங்க, அவளுக்கு தான் அந்த இடுப்பு வலியினுடைய கஷ்டம் தெரியும். உங்களுக்கு இது தெரியாதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும், ஓரளவு தான் உங்களால் புரிந்து கொள்ள முடியுமே தவிர அந்த குழந்தையை தேட நான் பார்த்திருக்கேன். ஃபைவ் சி வரும்பொழுது அந்த அந்த ஸ்பாஸ்டிக் சொசைட்டி ஆஃப் தமிழ்நாட்டுல ஒரு ஒரு வளர்ந்த பையன், மன வளர்ச்சி பாதிக்கப்பட்ட பையன், அவனை தூக்கி இடுப்புல வச்சுட்டு அந்த அம்மா வரும்பொழுது இவர்களுக்கெல்லாம் என்றைக்கு விடிவு காலம் வரும்னு நினைச்சிட்டு இருந்திருக்கேன். இப்ப லைஃப் சர்டிபிகேட் அவங்களுக்கு தெரியும். நான் வந்து நம்ம மாற்றுத்திறனாளிகளுக்காக பிரத்யேக ஆணையரை தமிழ்நாடு அரசு கொண்டு வந்திருக்கு. இது கூட நிறைய பேருக்கு புரியாது. முப்பது ஆண்டு காலமாக மாற்றுத்திறனாளிகளுக்கான ஆணையராக அவங்களுடைய நக்கீரன் கோபால் சார் நல்லா தெரியும். ஒரு இடத்துல நம்ம டிசபிலிட்டி கொஞ்சம் ராங்கா வந்த உடனே ஒரு ஒரு இஷ்யூ ஆச்சு, நீங்க அதை வருத்தம் தெரிவிச்சிருந்தீங்க இல்லையா? அந்த நோட்டீஸை கொடுத்தது வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கான உரிமை ஆணையர். இந்த முப்பது வருஷமாக மாற்றுத்திறனாளிகளுடைய திட்டத்தை செயல்படுத்தக்கூடிய ஆணையர் தான். இந்த டே வந்து எனக்கு ரொம்ப ஸ்பெஷல் என்னன்னா, மாற்றுத்திறனாளிகளுக்கான உரிமைகளை விசாரிக்கிற ஆணையரை போட்டு உங்களுக்கு நோட்டீஸ் அனுப்புனது இந்த நம்ம ஃபர்ஸ்ட் டைம் தான். ஏன்னா அது அது மாற்றுத்திறனாளிகளின் இடத்திலிருந்து உங்கள்கிட்ட பேசுறதுக்கான ஒரு அமைப்பை உருவாக்கி இருக்காங்க அப்படின்னா இது வந்து மிகப்பெரிய விஷயம். Charity being to the political பீயிங்னு மாண்புமிகு முதல்வர் அவருடைய பாராட்டு விழாவில் சொன்னேன். அதுக்கு என்ன அர்த்தம்னா, ஐயோ பாவம் அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த கருத்தியலை உடைக்கிறதுக்கான வேலையை இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு செய்திருக்கிறது.
இந்த ஐயோ பாவம் அந்த அது அதோடைய வலி எங்க இருக்குன்னா, என்னுடைய சொந்த சொந்தக்காரங்க, நான் ஐயா மறுபடியும் மறுபடியும் சொல்லிருக்கேன், என்னுடைய சொந்தக்காரங்க எல்லாருக்கும் வணக்கம் சொல்லுவாங்க, எனக்கு மட்டும் வணக்கம் சொல்ல மாட்டாங்க. எல்லாரையும் தியேட்டருக்கு கூட்டிட்டு போவாங்க, என்னை மட்டும் விட்டு போயிடுவாங்க. எல்லாரையும் ஸ்கூலுக்கு கூட்டு எக்ஸ்கர்ஷன் கூட்டு போவாங்க, என்னை மாத்திரம் விட்டுருவாங்க. நான் அம்மா மடியில இருந்து அழுது, ஏமா என்னை மட்டும் விட்டு போயிடுறாங்க, என்னை மட்டும் ஏன் மதிக்க மாட்டாங்க? அவ்வளவு மன வலியும் ரணமும் இருந்திருக்கிறது. ஆனால் அதையெல்லாம் மருந்து போடக்கூடிய விதமாக இப்ப கலாநிதி சார் இங்க வந்து பேசணும்னா, நாங்க ஒரு விஷயம் செஞ்சிருக்கோம், இங்க உள்ளாட்சி அமைப்புகள்ல இடஒதுக்கீடு கொடுத்திருக்காங்கன்னு ஒரு லெவல்னா, பாராளுமன்றத்துல article three thirty four, three thirty one, three thirty இந்த மூன்று சட்ட ஆர்டிகிள்ஸும் எதை பத்தி பேசுதுன்னா, ஆங்கிலோ இந்தியன் கம்யூனிட்டிக்கு, அதாவது ஆங்கிலோ இந்தியர்களுக்கு ஒரு எம்எல்ஏ சீட்டு எல்லா சட்டமன்றத்திலையும் உண்டு, ஒரு எம்பி சீட்டு ராஜ்யசபால உண்டு, லோக்சபாலையும் உண்டு. இது இப்ப வந்து கிட்டத்தட்ட எழுபத்தைந்து ஆண்டுகள் ஆனதுனால அந்த சமூகத்தின் எதிர்ப்பையும் மீறி இப்ப ஆளும் பாரதிய ஜனதா கட்சி அதை நிராக எடுத்துட்டாங்க. இப்ப கலாநிதி சாரும் சரி, நாங்களும் கனிமொழி மேடத்துக்கு கொடுத்திருக்கோம், தம் அவரும் ஓகே சொல்லியிருக்கிறாங்க. பாராளுமன்றத்திலையும் சட்டமன்றத்திலையும் மாற்றுத்திறனாளி ஒருவரை நியமன உறுப்பினராக கொண்டு வருவதற்கான குரலை திராவிட முன்னேற்ற கழகம் இப்பொழுது பாராளுமன்றத்தில் ரைஸ் பண்ண போறாங்க. இதெல்லாம் இது இப்போ உங்களுக்கு என் நிலைமையிலிருந்து யோசிச்சு பாத்தீங்கன்னா எவ்வளவு தூரம் வந்திருக்கும். நீண்ட நெடிய காலம். ஒரு காது கேட்க முடியாத மாற்றுத்திறனாளி, கவிதான்னு பேரு, அந்த பேர் அந்த பொண்ணு வந்து நீ தேர்தலில் நிக்க முடியாது போ அப்படின்னு விரட்டிடுறாங்க. அதை விரட்டணும்னா அந்த பொண்ணுக்கு பேச வராதா, இவர் சொல்றது கேட்கல. சோ கணவரை கூட்டு வந்து அவர் சாதாரணமா ஏதோ குலுக்கி போட்டு அந்த அந்த சிம்பல் எடுக்கிறதுக்காக வர சொல்லியிருக்காங்க நினைச்சிட்டு போன பொண்ணு இது நவமாள் காப்பேரு விழுப்புரத்துல. அந்த பொண்ணு நீ காது கேட்க முடியாது, அதனால நீ எலெக்ஷன்ல நிக்க முடியாதுன்னு சொன்ன அந்த பிள்ளையால தாங்க முடியல. நான் என்ன செஞ்சேன் என்ன ரிஜெக்ட் பண்ணிட்டீங்க. அவளுக்கு அப்படி ஒரு சட்டப்பிரிவு இருக்குன்னு கூட தெரியாது. அந்த இடத்துல அவளை ரிஜெக்ட் பண்ணோன்னே மாப்பிள்ளை ரொம்ப வருத்தப்பட்டாங்க. எங்களுக்கு போன் பண்ணி சொன்னாங்க, எங்களுக்கு பேரதிர்ச்சி, இப்படி எல்லாமா இருக்கு. கலாநிதி சாருடைய பார்வைக்காக சொல்றோம். நான் இப்ப சொல்றது ரொம்ப முக்கியமான விஷயம். நக்கீரன் கோபால் சார் கூட இது இது கொஞ்சம் புது ஆங்கிள் இருக்கும். மாற்றுத்திறனாளிகளுக்கு மாற்றுத்திறனாளிகளின் கண்கள் வழியாக through the prism of disability எங்களுக்கு அடிப்படை உரிமை இல்லை. We don't have fundamental rights. We only have interpretative jurisprudence. அதாவது உங்களுக்கு எல்லோரும் சமம்னு சொல்லாம தவிர ஆர்டிகல் சிக்ஸ்டீன்ல எல்லாருக்கும் சொல்றாங்க இல்லையா, இனம் கடந்து மொழி கடந்து அவர்கள் வாழும் இடம் சார்ந்து எல்லாத்தையும் தாண்டி அனைவரும் சமம் அப்படின்னு சொல்லியிருக்கு இல்லையா இந்தியன் கான்ஸ்டிடியூஷன். அதுல மாற்றுத்திறனாளியாக இருப்பதையும் கடந்து உனக்கு ஈக்குவல் ரைட்ஸ் இருக்குன்னு இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் சொல்லல.
அங்க இருக்கிற இடத்துல இருந்து மாற்றுத்திறனாளிகளுக்கான அரசியல் உரிமைக்காக ஒரு பிரத்யேக அணியை கொண்டு வந்திருக்காங்கன்னா நாம எங்க இருக்கோம், மற்றவர்கள் எங்கே இருக்கிறார்கள் என்பதை பாராட்டி சொல்லணும்ன்றதுக்காக நான் அந்த நான் அந்த ட்ரைப் இல்லை. பாராட்டணும்னா there must be substantial content. அந்த கண்டென்ட் இருந்தாதான் நம்ம சொல்ல முடியும். பாராட்டு என்பது ஐநா மாற்றுத்திறனாளிகள் உரிமை உடன்படிக்கையில இருபத்தி ஒன்பதுல அவரவர் வேட்கைக்காக, அவரவர்களுக்கு நாங்களும் ஒரு ஆள் தானே, நாங்களும் சமமான மனிதர்கள் தானே, அப்ப எங்களுக்கு அரசியல் நிக்கணும்னு ஒரு ஆசை வராதா? இத்தனை ஆண்டு கால அரசியல் ஆசைக்கு ஒரு அற்புதமான அடிக்கோடு இருக்கிறார் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கான. நான் இப்ப ஐயா கேட்டாங்க, இதானே உங்களோட ஃபர்ஸ்ட் மேடம்னு. இது எனக்கு நான் முடிச்சிருந்தேன் தோழர். ரெண்டா ஏன்னா பொன்முடி சார் மாதிரி நீங்க பின்னாடி நிற்கும் பயமா இருக்கு. ஓகே, thank you. அப்படியா? அப்ப எனக்கு ஏகப்பட்ட கால்ஸ் எங்க இருந்தனா எங்க இருந்தலாமோ எப்படியோ என்னுடைய நம்பரை எடுத்து, ஆனா நாங்க உங்ககிட்ட வேலை பார்க்க வருவோம். அப்போ இவ்வளவு கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு முந்நூறு கால்ஸ். என் ஒய்ஃப் சொல்றா, கொஞ்சம் தயவு செய்து ஆஃப் பண்ணி போட்டுரு, ஏன்னா நீ என்கிட்ட பேசுறதே இல்லை, உனக்கு போன் வந்துகிட்டே இருக்கு. அப்ப தமிழ்நாடு முழுக்க மாற்றுத்திறனாளிகள் கட்சியில இணைந்து அணியாக சேர்ந்து அடுத்த கட்டத்தை நோக்கி நகர வேண்டும் என்ற அந்த ஆசைக்கு அது வடிகால் போட்டிருக்காங்கன்னா எவ்வளவு பெரிய விஷயம் அது. ஒரு இடத்துல மதிக்க மாட்டாங்கன்னு சொல்ற இடத்துல இருந்து நாங்கள் உங்களோடு இருக்கிறோம்னு இடத்துல வர்றதா இருந்தா இது எத்தனை ஆண்டு கால கனவு. நான் ஒரு ஒரு அன்பு நண்பர்களை ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அமெரிக்காவில மிக முக்கியமான ஒரு போராளியாக யார் பார்க்கப்பட்டார்னா மார்ட்டின் லூத்தர் கிங் ஜூனியர். அந்த மார்ட்டின் லூத்தர் கிங் ஜூனியர் என்ன சொல்றாருன்னா, the founders of democracy gave us a, a promissory note of equality. Today we have come to the capital to encash it, but the vaults are free. There is no equality. ஒரு beautiful I have a dream அப்படின்னு எனக்கு ஒரு கனவு இருக்கிறதுங்கிற ஒரு மிக அற்புதமான ஒரு உரையாற்றுவார். அப்போ இந்த நாட்டினுடைய தலைநகரத்துக்கு வந்திருக்கிறோம், இந்த கான்ஸ்டிடியூஷனை கொடுத்தவங்க நமக்கு ப்ராமிசரி நோட்டு கொடுத்திருக்காங்க, இங்க சமத்துவம் கிடைக்கும்னு சொல்றாங்க. ஆனா எல்லா வங்கிகளும் சமத்துவ வங்கிகள்ல சமத்துவம் இல்லைன்னு பேச ஆரம்பிக்கிறாரு. உலகம் முழுக்க திரும்பின ஒரு விஷயம். இப்ப நான் சொல்றேன், இந்த கான்ஸ்டிடியூஷன்ல எங்களுக்கு டிசபிலிட்டி ரைட்ஸ்க்கான இடம் இல்லை. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் எங்களுக்கான உரிமையை நிலைநாட்டி இருக்கிறது. அங்கேக்கும் இங்கேக்கும் நேர் ரைட்.
மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் கலைஞர் அவருடைய நூத்தி இரண்டாவது பிறந்த நாளை செம்மொழி நாளாக அறிவித்து கலைஞர் அவருடைய நூத்தி இரண்டு அடையாளங்கள் அண்ணா மேம்பாலம் தொடங்கி வள்ளுவர் கோட்டம் தொடங்கி அண்ணா நூலகம் தொடங்கி அவர் காலத்தில் உருவாக்கப்பட்ட அந்த நூத்தி இரண்டு திட்டங்கள் கூடிய அடையாளங்களை வகைப்படுத்தி மாவட்டங்கள் தோறும் அதற்குண்டான நிகழ்ச்சிகளை நடத்துவதற்கு உத்தரவிட்டு அந்த நிகழ்ச்சிகளையும் சிறந்த முறையில் சிறப்போடு நடத்தி முடித்து மாவட்ட கழகம், பகுதி கழகம், வட்ட கழகம் ஒருங்கிணைந்து ஒரு முப்பது நிகழ்வுகளை, நிகழ்ச்சியுடைய எண்ணிக்கை முப்பது என்றாலும் ஒட்டுமொத்த நிகழ்ச்சியாக முப்பத்தி எட்டு நிகழ்ச்சிகளை நடத்திட வேண்டும் என்று முடிவெடுத்து அதில் முதல் நிகழ்ச்சி தொடங்கி இறுதியாக கடைசியான இந்த நிகழ்ச்சி இன்றைக்கு முடிகின்ற இந்த முப்பத்தி எட்டாவது நிகழ்ச்சியோடு சேர்த்து இந்த முப்பத்தி எட்டு நிகழ்வுகளுக்கும் ஒத்துழைப்பும் உறுதுணையும் உறுதுணையும் அளித்து தோளோடு தோள் நின்ற கழக நிர்வாகிகள் உட்பட அனைத்து தொண்டர்களுக்கும் மாவட்ட கழக செயலாளர் முறையில் என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் பெருமையையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இனிமையான நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கின்ற, சொல்லுவதை சிறப்போடு செய்து காட்டுகின்ற வல்லமை படைத்த தலைமை செயற்குழு உறுப்பினர் அன்பிற்கினிய சந்துரு அவர்களே, எனக்கு முன்னால் சீரியதொரு கருத்துரையை வழங்கி அமர்ந்திருக்கின்ற அன்பிற்கினிய அருமை அண்ணன் டி எம் என் தீபக் அவர்களே, அவரை கழக மாற்றுத்திறனாளி அணியுடைய செயலாளராக மாண்புமிகு தமிழக முதல்வர்கள் அறிவித்த பிறகு இதுதான் முதல் நிகழ்ச்சி என்று கருதுகிறேன். அந்த பெருமையும் இந்த கொளத்தூருக்கு கிடைத்ததில் மனமார்ந்த மகிழ்ச்சியையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அவருக்கு பொறுப்பு வரும் என்று கருதி நாங்கள் நிகழ்ச்சிக்கு அழைக்கவில்லை, பொறுப்புக்கு வருவோம் என்று கருதி அவர் நிகழ்ச்சிக்கும் ஒத்துக்கொள்ளவில்லை. ஆனால் இயற்கை இன்றைக்கு அவரை முதல் நிகழ்ச்சியாக இத்தனை இத்தனை நாள் அவர் பொதுவான ஒரு ஆளாக அனைத்து நிகழ்ச்சிகளிலும் பங்கேற்பார். இன்றைக்கு இயக்கத்தை சார்ந்த பிரதிநிதியாக இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்பது உள்ளபடியே மனதார மகிழ்ச்சி அளிக்கின்றது. இந்த பெரும் நிகழ்ச்சியிலே பங்கேற்று இன்றைக்கு ஆயிரம் மைல்களுக்கு அப்பால் இருக்கின்ற அமெரிக்காவிற்கு பறக்க இருக்கின்ற என் அருமை அண்ணன் மூத்த பத்திரிகையாளர், என்னாலும் எல்லா நிலையிலேயும் எங்களுக்கு உறுதுணையாக இருக்கின்ற நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்ற கூற்றுக்கு இணையான நக்கீரன் கோபால் அவர்களே, அருமை நண்பர், பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறையுடைய அமைச்சர், என்னாலும் தொகுதி சார்ந்த பணிகளில் தனி கவனம் செலுத்தி எங்களை போன்றவர்களுக்கும் ரோல் மாடலாக இருந்து சிறிய பணி என்றாலும் பெரிய பணி என்றாலும் அமைச்சரை நேரடியாக சம்பந்தப்பட்ட அந்த மனுக்களை பெறுகின்றவர்களை அழைத்து வந்து அவர்களையும் கலந்து பேசி அந்த தொகுதியுடைய மக்களுடைய பேரன்பை பெற்றவரும் அன்பு தலைவர் தளபதி அவருடைய இதயத்தில் நீக்கமர நிறைந்திருப்பவருமான அருமை நண்பர் சிவ.வீ. மெய்யநாதன் அவர்களே, இந்த நிகழ்விலே திரளாக பங்கேற்றிருக்கின்ற பத்திரிகை நண்பர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி கலந்த நான் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு காலத்தின் நேரத்தின் அருமையை கருதி வருகை தந்திருப்பவர் நான்கு ஐந்து மணிக்கு வந்திருப்பீர்கள் என்பதை நன்றாக உணர்ந்து வந்த வகையில் ஒரே ஒரு கருத்தை பதிவு செய்து உங்கள் முன் நின்று நிறைவு பெற விருப்பப்படுகிறேன். மாண்புமிகு தமிழக முதல்வர் கலைஞர் அவர்களுடைய ஆட்சி இரண்டையும் ஒப்பிட்டு பார்க்கின்ற போது இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு அரசு அதிகப்படியாக நன்மைகள் செய்தது என்று சீர்தூக்கி கணக்கிட்டு பார்த்தால் தமிழக அரசு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியிலே இருந்தபோது மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கிய சலுகைகள் போல் எந்த ஆட்சியிலும் இதுவரையில் மாற்றுத்திறனாளிக்கு வழங்கியதில்லை.
சலுகை
ஒரே ஒரு உத்தரவு, பன்னிரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளை மக்கள் பிரதிநிதிகளாக்கிய பெருமை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களை சாரும்.
மாற்றுத்திறனாளிகள் வழங்கிய சலுகைகள் சலுகைகளை பெருமை அனைத்தும்
சொல்லுவார்கள், இது போன்ற அரிய அற்புதங்கள், இது போன்ற மாயாஜாலங்கள் இறைவனால் தான் சாதிக்க முடியும் என்று.
மாண்புமிகு முதல்வரை சேரும்.
இன்றைக்கு தமிழகத்தில் வாழுகின்ற ஆதரவு குரல், அபய குரல் எங்கெல்லாம் கேட்கிறதோ அங்கெல்லாம் ஆண்டவனாக அவதரித்துக் கொண்டிருக்கின்ற மாண்புமிகு தமிழக முதல்வர் ஒருவரால் தான் இப்படிப்பட்ட சாதனைகளை செய்ய முடியும். அவர் ஏதோ தனக்கு பெருமை கிடைக்க வேண்டும் என்பதற்காக செய்த காரியம் அல்ல. இன்று காலையில் மின்சாரத்தில் இயங்குகின்ற பேருந்துகளை இயக்குகின்ற நிகழ்ச்சிக்கு நானும் உடன் செல்லுகின்ற நல்லதொரு வாய்ப்பை பெற்றிருந்தேன். அந்த பேருந்தை பார்வையிட மேலே ஏறினார். முதலில் அவர் கேட்ட கேள்வி, மாற்றுத்திறனாளிகள் இதில் ஏறுவதென்றால் எப்படி ஏறுவார்கள் என்றுதான் முதல் கேள்வியாக கேட்டார். உடனே அருகில் இருந்த அந்த பேருந்து நடத்துனர் ஒரு பெண்மணி சொன்னார், இந்த வழியாகத்தான் ஏறுவார் என்று. அப்படி என்றால் நீங்கள் ஒரு மாற்றுத்திறனாளி அங்கே நிற்க வைத்து ஏற வைத்தல்லவா எனக்கு காட்டியிருக்க வேண்டும். அடுத்த கேள்வியை கேட்டவர் மனிதநேயமிக்க மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள்.
மின்சார பேருந்தை இயக்கச் சென்றபோது பேருந்து நடத்துனரிடம் மாற்றுத்திறனாளிகள் எவ்வாறு ஏறுவார்கள் என்று கேட்டதற்கு, மாற்றுத்திறனாளிகள் இந்த வழியாக ஏறுவார்கள்.
அதோடு விட்டுவிடாமல் அந்த படியை எப்படி ஏற்றுவீர்கள், அதிலிருந்து மாற்றுத்திறனாளி எப்படி மேலே ஏற்றுவீர்கள் என்பதை முழு விளக்கத்தையும் கேட்டு முழுவதுமாக அவர் திருப்தி அடைந்த பிறகுதான் அந்த பேருந்தையே பார்வையிட செய்தவர் மாண்புமிகு தமிழக முதல்வர் என்பதை இந்த நேரத்தில் பதிவிட கடமைப்பட்டிருக்கின்றேன்.
மாற்றுத்திறனாளிகள் ஏற வைத்து.
இதில் இருக்கின்ற சூட்சம் என்னவென்றால், முதல் மரியாதை முதல் தேவை, முதலில் யாரை நாம் திருப்தி செய்ய வேண்டும் என்றால் அது மாற்றுத்திறனாளிகளை என்று உணர்ந்ததால் தான் இன்றைக்கும் அவருடைய கருணையை நான் நேரில் பார்த்தேன். அந்த வகையில் ஆட்சி இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மாற்றுத்திறனாளிகளை என்னாலும் அரவணைக்கின்ற அந்த கரங்களை நாம் உயர்த்தி பிடிப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எந்த சூழல் வந்தாலும் மீண்டும் தமிழகத்துடைய ஆட்சி கட்டிலை அலங்கரிப்பவர் மாண்புமிகு தமிழக முதல்வர் தான் என்ற எண்ணம் நம்மிடையே மேலோங்க வேண்டும். அருமை அண்ணன் கோபால் அவர்கள் பேசுகின்ற போது ஒரு சொல்லை சொன்னார், ஒரு நிகழ்வை குறிப்பிட்டு காட்டினார். அது பெகைனூஸ் நிகழ்வு. அது எனக்கு முன்பாக அவர் பேசிவிட்டு வந்துவிட்டார். எனக்கு முன்பாக அருமை அண்ணன் கணேசன் அவர்களும் மனோ தங்கராஜ் அவர்களும் பேச வேண்டியது இருந்தது. அதில் மேயர் அவர்களும் பங்கேற்கின்ற நிகழ்ச்சி அவர்கள் வேலை நிமித்தத்தின் காரணமாக அந்த நிகழ்ச்சிக்கு வரவில்லை. எனக்கு பேசியவர்கள் நான் நன்றி சொன்ன பிறகு நட்புக்கு யாரை சொல்லுவீர்கள் என்றால் நான் தளபதி என்று சொன்னேன். இன்றைய தலைவர்கள் யாரை சொல்லுவீர்கள் என்றால் அதில் ஒரு நடிகருடைய படத்தை காட்டினார். உடனே வருகை தந்திருக்கின்ற ஆடியன்ஸ் கைத்தட்டினார்கள். கைத்தட்டியவுடன் நாம் ஏதோ பயந்து கிழந்து மேடை விட்டு இறங்கி விடுவோம் என்று நினைத்தார்கள். நிமிர்ந்த நடையும் நேர்கொண்ட பார்வையும் கொண்டு நிலத்தில் யாருக்கும் அஞ்சா செருக்கை கொண்ட மாவீரன் தலைமையிலே நடைபெறுகிற இயக்கம் அல்லவா அந்த இயக்கம். நான் எதிரிலே கேட்டேன், கைத்தட்டியவர்களில் நாற்பது சதவீதத்திற்கு மேலாக வாக்கு வங்கி இல்லாதவன் தான் கைத்தட்டியிருப்பீர்கள். நீங்கள் கைத்தட்டி ஆரவாரம் செய்தீர்களே, இதே மேடையில் சவாலிட்டு சொல்லுகிறேன், இந்த தமிழகத்திற்காக இந்த நாட்டிற்காக அவர் ஆற்றிய சேவைகளை பட்டியலிட்டு சொல்லுங்கள். இந்த தமிழகத்திற்காக, தமிழக மக்களுடைய விருப்பத்திற்காக, தமிழக மக்களுடைய நலனை காப்பதற்காக அவர் கலந்து கொண்ட போராட்டங்கள் எத்தனை என்று பட்டியலிட்டு சொல்லுங்கள். இது ஒரு எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் கடந்த திராவிட இயக்கம். இந்த இயக்கத்திலே இப்படிப்பட்ட கூச்சல் கூப்பாடுகள் விசில் சத்தத்தால் இந்த இயக்கத்தை முடித்துவிட முடியாது, முடக்கிவிட முடியாது. தொடர்ந்து இந்த இயக்கம் பயணிக்கும். இப்படிப்பட்ட கூச்சலுக்கு மத்தியில் மாண்புமிகு தமிழக முதல்வர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மே மாதம் அரியணையை அலங்கரிப்பார் என்று ஓங்கி கொண்டு கொடுத்து வந்தேன். சத்தமிட்ட குரல் அடங்கிவிட்டது, கைத்தட்டிய கரங்கள் ஓய்ந்து விட்டது. நன்றி வணக்கம் என்று மேடையில் இருந்து இறங்கினேன். அதே நன்றி வணக்கத்தோடு என்றைக்கும் மாற்றுத்திறனாளிகள் கரங்கள் எங்கள் முதல்வர் கரத்தை வலுப்படுத்தட்டும், வலுப்படுத்தட்டும், வலுப்படுத்தட்டும் என்று கூறி வாய்ப்பிற்கு நன்றி தெரிவித்து நிகழ்ச்சி ஏற்பாட்டாளருக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர், திராவிட மாடல் ஆட்சியினுடைய நாயகர் தலைவர் தளபதி அவர்களுடைய வழிகாட்டுதலின் பேரில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களது நூற்றி இரண்டாவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு நடைபெறுகின்ற இந்த செம்மொழி நாள் விழாவில் மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குகின்ற இந்த பொதுக்கூட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற மரியாதைக்கும் போற்றுதற்குரிய கழகத்துடைய சட்டத்துறை இணை செயலாளர் தலைமை செயற்குழு உறுப்பினர் மரியாதைக்குரிய அருமை சகோதரர் திரு கே சந்திர அவர்களே, தமிழக வரலாற்று பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்கள் உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை அன்போடு தெரிவித்துக் கொண்டு, மாற்றுத்திறனாளிகள் என்ற தனி துறையை உருவாக்கியவர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் என்ற தலைவர். அந்த துறையை உருவாக்கியதற்கு பிறகுதான் இந்த சமூகத்தில் இருக்கின்ற அவர்களுக்கு தனி ஒரு பிரதிநிதித்துவத்தை தந்தவர் தலைவர் கலைஞர் அவர்கள். அதன் வழிவந்த நமது திராவிட மாடல் ஆட்சியுடைய நாயகர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக பொறுப்பேற்ற பொழுது எல்லா துறைகளை விட அதிக முக்கியத்துவம் கொடுத்து தன்னகத்திலே ஒரு துறையை வைத்துக் கொண்டார் என்றால் அது மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை என்பதை நான் இங்கே தெரியப்படுத்திக் கொள்கிறேன். மாற்றுத்திறனாளிகளை பொறுத்தவரைக்கும் அந்த குடும்பத்தில் இருக்கின்ற பெற்றோர்கள், தாய் தந்தைகள் தொடர்ந்து அவருடைய நலனை பாதுகாப்பார்கள். அந்த மாற்றுத்திறனாளி குழந்தைகளை விட்டு ஏதாவது வெளி வெளியூர் பயணம் மேற்கொள்ள வேண்டியிருந்தால் அவர்களை யார் பாதுகாத்துக் கொள்வார்கள் என்ற யாரையாவது தயார் செய்து அவர்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்ற அந்த பணியை விட்டு அவர்கள் அந்த வீடு திரும்புகின்ற வரை இதயத்தின் ஏதாவது ஒரு மூலையில் அந்த பிள்ளைகளை பற்றிய நினைவலைகள் ஓடிக்கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட அந்த மனிதநேயமிக்க அந்த குழந்தைகளை, மாற்றுத்திறனாளிகளை பாதுகாப்பதற்காக இந்தியாவில் எந்த முதலமைச்சரும் இந்த துறைக்கு முக்கியத்துவம் வைத்தவில்லை, எந்த முதலமைச்சரும் இந்த துறையை தன்னகத்திலே வைத்துக் கொள்ளவில்லை. அப்படிப்பட்ட மனிதநேயமிக்க முதலமைச்சர் தான் இன்றைக்கு தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட இந்த விழா நடைபெறுகின்ற இடம் இந்தியாவில் இருக்கின்ற சமூக நீதியை போற்றி பாதுகாக்கின்ற அடித்தட்டு மக்களுடைய பிரதிநிதியாக இருக்கின்ற இந்தியாவில் இருக்கின்ற விளிம்பு நிலை மக்களை பாதுகாப்பதற்காக ஒரு தலைவர் இருக்கின்றார் என்றால் அது தமிழ்நாடு முதலமைச்சர். அப்படிப்பட்ட தமிழ்நாடு முதலமைச்சரை தேர்வு செய்த கொளத்தூர் தொகுதி மக்களுக்காக மக்களின் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அந்த புனித பூமியிலிருந்து பேசக்கூடிய வாய்ப்பினை தந்த மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.